இப்போ நம்ம காப்பரிசி பண்ணுறது பண்ண போகிறோம். அது எப்படின்னா, பச்சரிசியை ஒரு மணி நேரம் ஊற வச்சு ஒரு வெள்ளை துண்டில் இப்படி காய வச்சு இப்படி பிடிச்சா பிடிக்கணும், விட்டால் அப்படி விட்டுறணும். இந்த மாதிரி எடுத்துட்டு வச்சுக்கணும். அதுக்கு வேண்டிய சாமான்கள் வந்து வெல்லம், பொட்டுக்கடலை, வேர்க்கடலை, ஏலக்காய், தேங்காய். இப்போ முதல்ல இந்த மாதிரி ச அரிசியை, இந்த அரிசி காய வச்சு வச்ச அரிசி இந்த மாதிரி வறுத்து இப்படி வறுத்து சிவப்பாக நல்லா பொரிச்சு பொடியை வச்சுக்கிட்டு அதை மிக்சியில் உடச்சிக்கணும். நான் வெல்லத்தை கரையை விட்டு அடுப்பில் வச்சுருக்கேன். நம்ம நல்லா வச்சுருக்கோம் வெல்லம். அதுலேயே தேங்காயும் போட்டேன், ஏலக்காய், சுக்கு பொடி எல்லாம் போட்டு கொதிக்கிற வச்சுருக்கேன். மித்தின பாகாக இருக்கணும். காப்பரிசி வந்து குழந்தைகளுக்கு ஏழாம் நாள், ஒம்பதாம் நாளோ இல்லை பதினோராம் நாளோ, இப்போல்லாம் சிசேரியன் இருக்கிறதுனால பதினோராம் நாள் கூட காப்பு போடுறா. லேசாக ஒரு உடை உடச்சி எடுத்துட்டு இந்த பாகை, இந்த முத்தின பாகா தேங்காய் ஏலக்காய் போட்டு பாகை முத்தின பாகை வச்சுருக்கேன். அது எப்படி பாகம்னா முத்தின பாகம்னா இந்த பாகம் கொஞ்சம் பாகம் கொதிக்கணும். சேர்ந்து கொதிச்சு வரும்போது நல்லா பாகு வாசனை, சுக்கு, ஏலக்காய், அந்த வெல்லத்தோட வாசனையும் தேங்காயும் செய்து போட்டிருக்கோம் நம்ம. இந்த மாதிரி காது குத்தும் போது இந்த காப்பரிசி தான் கொண்டு வைப்பா. அப்படி எடுத்தோம்னா இந்த பாகு, உங்களுக்கு பாகு பதம் தெரியணும்னா இப்படி தண்ணியில் விட்டேன்னா இப்படி கையில் உருட்டை வரணும்.
இப்படி இந்த அப்படியே உருட்டை வரணும். இப்படி அப்படி சத்தமும் கேட்கணும். இதில் அடுப்பை அணைச்சிட்டு இந்த உடச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இது உடச்சி வச்சது, இந்த பொட்டுக்கடலை, வேர்க்கடலை எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கட்டி காப்பரிசின்னு பேர். காது குத்துக்கு, காப்புக்கு, காப்பு போடும்போது பிரசவம் ஆகி காப்புக்கு இது கொஞ்சம் இல்லை. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து பொல பொலன்னு உதிர்ந்துடும். இந்த இருக்குது பற்றியெல்லாம் இந்த மாதிரி இருக்கும். இதுதான் காப்பரிசி, கட்டி காப்பரிசின்னு. தேங்காய், வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, ஏலக்காய், அரிசி, சுக்கு பொடி. இதை பள்ளிக்கூடத்தில் சேர்க்கும்போது கூட வெறும் அரிசி, இந்த மாதிரி அரிசியில் பாகு விட்டு பச்சை பயிரை வறுத்து போட்டு கொடுப்பா.